aanmeega உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதல் நிறைவேறத்துக்கு வராஹி அம்மனை இன்றைய நாளில் இது போல் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நம்ம வேண்டியதை வராஹி அம்மா உடனே தருவாங்க. இந்த உலகத்தில் பல தெய்வங்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருக்கும். தெய்வங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆற்றல்ங்கிறது இருக்கும். அந்த வகையில் பலரோட இஷ்ட தெய்வமாக இருக்கிறவங்க வராஹி அம்மா. வராஹி அம்மாவை வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் எதிரிகளையும் முற்றிலுமாக நீக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட வராஹி அம்மன்ட்ட நம்ம வேண்டுதல் வைக்கும்பொழுது அந்த வேண்டுதல் முழுமையாக நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பொருளை இன்றைய நாளில் வைத்து வேண்டுதல் வைங்க. நம்ம ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு வேண்டுதலை நம்ம நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு விதமான வழிபாடுகள் பரிகாரங்கள் நம்ம செய்வோம். அப்படி நம்ம வழிபாட்டை செய்தும் அந்த வேண்டுதல் நமக்கு நிறைவேறலை அப்படின்னா அதை நிறைவேற்றுவதற்காகனு சில சூட்சுமமான வழிமுறைகளை நம்ம பின்பற்றி வந்தாலே போதும். அந்த வழிமுறைகளில் ஒன்றாக இருக்கிறது இந்த ஒரு வழிபாடு தான். இன்று மார்கழி மாத 26ஆம் தேதி, இன்றைய தினம் ஏகாதசி திதியும் வருது. அது மட்டும் இல்லாமல் சுவாதி நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இது சுவாதி நட்சத்திரம் ஏகாதசி திதிங்கிறது பெருமாளுக்கு உகந்த ஒரு திதி நட்சத்திரம். பெருமாளின் அம்சத்தை கொண்டவராக இருக்கிறவங்க தான் வராஹி அம்மா. இந்த நாளில் நம்ம வராஹி அம்மாவை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இதற்கு நம்ம காலையிலேயே இந்த வழிபாட்டை செய்யலாம். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் காலை நேரத்தில் செய்யுங்க, இல்லைனாக்கா இரவு 7 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செஞ்சிடுங்க. இதற்கு நமக்கு தேவை துளசி இலை தான். துளசி இலையை கையில் வச்சுக்கிட்டு வடக்கு பார்த்தவாறு உட்காந்துக்கோங்க. உங்கள் குல தெய்வத்தை வேண்டிக்கிட்டு எப்போ நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களோ உங்கள் குல தெய்வத்தை நினச்சிக்கிட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. வடக்கு பார்த்தவாறு உட்காந்துக்கோங்க. ஓம் நமோ வாராகி தேவியே நமோ நமக, ஓம் நமோ வாராகி தேவியே நமோ நமக, இந்த மந்திரத்தை 111 முறை நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் வராகி அம்மனோட படத்திற்கு முன்னாடி நீங்கள் 2 நெய் தீபம் ஏற்றி வைக்கலாம். அவங்களுக்கு பிடித்த செம்பருத்தி பூவை அம்மாவுக்கு சூட்டலாம். பனக்கற்கண்டை நீங்கள் நெய்வேத்தியமாக கூட நீங்கள் வைக்கலாம். இது எல்லாத்தையும் அம்மாவுக்கு பிடிச்சதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு துளசி இலைகளை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதலை வராகி அம்மன்ட்ட நீங்கள் சொல்லுங்கள். அந்த வேண்டுதல் கட்டாயம் விரைவிலேயே நிறைவேறும்.
உங்களால் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் இதே மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யலாம். போகும்பொழுது துளசி இலை வந்து மாலையாக தொடுத்து கொண்டுட்டு போய் பெருமாளுக்கு சாத்திட்டு வரலாம். இல்லைன்னா துளசியாவது ஒரு பிடி எடுத்துக்கொண்டு போய் பெருமாளுக்கு கொடுத்துட்டு வாங்க. வராகியம்மன் படத்திற்கும் நீங்கள் வந்து துளசி மாலை வந்து நீங்கள் சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். கட்டாயம் செம்பருத்தி பூ ஒன்று வைங்க. செவ்வரளி பூ கிடைத்தால் வைங்க, இல்லை கட்டாயம் செம்பருத்தி பூ நம்ம வீட்டில் இருக்கும். ஒரு செம்பருத்தி பூவை அம்மாவுக்கு வைங்க. துளசி இலைகளும் நீங்கள் போடுங்க. இது வந்து ரொம்ப நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு. இந்த வழிபாடை நம்ம செய்தோம்னாலே போதுங்க, நம்முடைய வேண்டுதல்கள் கட்டாயம் நிறைவேறும். நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு பல வழிமுறை இருந்தாலுமே ஏகாதசி திதியில் வராகி அம்மனை இந்த முறையில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் உடனுக்குடன் நம்ம வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான வழிபாடு, சக்தி வாய்ந்த வழிபாடு. இதனால் நமக்கு எந்த ஒரு செலவும் நமக்கு கிடையாது. முழு மனசோட காலையிலேயே நீங்கள் வராகி அம்மனை நினைத்து, உங்கள் குலதெய்வத்தை நினைத்து ஒரு தீபம் பூஜாரியில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இன்றைய தினம் அசைவத்தை தவிர்த்துடுங்க. இன்றைய நாள் முழுவதுமே வந்து ஏகாதசி திதி இருக்குது, சுவாதி நட்சத்திரம் இருக்குது. ஆனால் 7 மணிக்குள்ளே செய்திடுங்க. சுவாதி நட்சத்திரம் 7 மணிக்குள்ளே முடிஞ்சிடுது, 6:51க்கே முடிஞ்சிடுது. அதனால் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். கட்டாயம் செய்யுங்க. காலையில் முடிஞ்சவங்க செய்யுங்க, இல்லை மாலை நேரத்தில் கூட நீங்கள் மாலை நேரத்தில் முடிஞ்சவங்க செய்யுங்க. ஆனால் இந்த வழிபாட்டை செய்யுங்க. துளசி இலைகளை கொண்டு நீங்கள் வராகி அம்மனை வந்து வேண்டுங்க. கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். உள்ளன்போடு மன தூய்மையோட, உடல் தூய்மையோட மன தூய்மையும் சேர்த்து உள்ளன்போடு நேர்மையான வழியில் நம்ம வராகி அம்மனை நினைத்து நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா கட்டாயம் நம்முடைய வேண்டுதல்களை அம்மா வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. அவங்களுக்கு தேவையானது வந்து உள்ளன்பு மட்டுமே. அவங்க மீது நம்ம எவ்வளோ உள்ளன்பு அன்போடு போய் அவங்கக்கிட்ட போய் சரணடைகிறோமோ அவங்க நம்மளை வந்து ஒரு தாய் போல் நம்மளை வந்து பாதுகாத்து நம்மளை வழி நடத்துவாங்க. நிச்சயமாக அவங்க மேலே முழு நம்பிக்கை வைத்து இந்த நாளில் இந்த ஒரு வேண்டுதல் வைங்க. எப்பொழுதும் நீங்கள் அவங்கள நினைத்து வணங்கிட்டு வாங்க. கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல் வேண்டியபடி நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அம்மனின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.